الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. சூரத் ஆல இம்ரான், ஆல இம்ரானினுடைய நூற்றி தொண்ணூறாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு உறுதியாக அத்தாட்சிகள் பல இருக்கின்றன என்று அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். குறைஷிகள் நேரா யகூதிகள்கிட்ட போய் இந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, மூசா நபி பத்தி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறப்ப யூதர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு மூசா நபின்னு ஒரு நபி இருந்தாங்க, அந்த நபியினுடைய கையில ஒரு குச்சி ஒண்ணு இருக்கும், அந்த குச்சியை வச்சு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்ன நாளும் செய்வாங்க, என்ன வேலை நாளும் செய்வாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குச்சி சாதாரண குச்சி அல்ல. அந்த குச்சியை வச்சு திடீர்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஆடுகளுக்கு தேவையான அந்த கிளைகளை பறிப்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குச்சியை வச்சு எல்லா விஷயம் பாறையில் அடிப்பாங்க, பாறையில இருந்து தண்ணி வரும். ஒரு கட்டத்துல எப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த குதிரை மேல, அந்த குச்சி மேல ஏறி உட்கார்ந்துப்பாங்க. அது குதிரை மாதிரி என்ன செய்யும், குச்சி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தூக்கிட்டு அப்படியே போகும். இந்த சிறப்புகளை எல்லாம் குறைஷிகள் கேட்கிறாங்க. கேட்டுட்டு நேரா நசராணிகள் நசராணிகள்கிட்ட குறைஷிகள் வந்து கேட்கிறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி சொல்லுங்க. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி நசராணிகள் சொல்றாங்க, எங்களுக்கும் ஈசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபி இருந்தாங்க, அவங்க இபுரியுல் அக்கமாக அபரச பிறவி குருடனை குணப்படுத்துவாங்க, வெண்குஷ்ட நோயை குணப்படுத்துவாங்க, அதே மாதிரி செத்து போன ஆட்களை எல்லாம் உயிர்ப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி நசராணிகள் சொல்லுவாங்க. நேரா இந்த குறைஷிகள் இதையெல்லாம் கேட்டுட்டு நேரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு இந்த சஃபா மலையை நீங்க தங்கமாக்கி கொடுக்கணும், நீங்க நபி தானே, அப்ப நீங்க இந்த சஃபா மலையை தங்கமாக்கி கொடுக்கணும் அப்படின்னு குறைஷிகள் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட பொழுது அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். வான பூமியை பார்த்தாலே போதும், இரவு பகல் மாறி மாறி வர்றதை பார்த்தாலே போதும், அதிலே அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இருக்கிறது, வேற என்ன அத்தாட்சி வேணும் உங்களுக்கு அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வச்சான். இந்த வசனம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு சஹாபி பெண்மணி வந்து அக்பிர்னி அன் அஜாயிபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்த ஆச்சரியமான விஷயங்களை எனக்கு நீங்க சொல்லி தரணும் அப்படின்னு ஒரு சஹாபிய பெண்மணி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலான்னு குல்லு அம்ரஹு அஜபுன், எல்லா விஷயமும் ஆச்சரியம்தான், இருந்தாலும் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன் அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னோட தங்க வேண்டிய அந்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க, வந்து படுக்கிறாங்க என் கூட. பக்கத்துல படுக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே போர்வைக்குள்ளதான் தூங்கி கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்குன்னா என்னுடைய தோளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோளும் ஒட்டி இருக்கின்ற அளவுக்கு நாங்கள் இருவரும் நெருக்கமாக படுத்திருந்தோம். அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கின்ற அந்த சமயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவினுடைய கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கறாங்க, இதில் நீ அன் அலா இபாதத்தி ரப்பி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கறாங்க, ஆயிஷா எனக்கு என்னுடைய ரப்பை வணங்குவதற்கு கொஞ்சம் அனுமதி வேணும் அப்படின்னு அனுமதி கேட்கிறாங்க. அனுமதி கேட்ட உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அதன் குலக்கம் உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டேன் யாரோ சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே போறாங்க, போய் மிஸ்வாக் செய்யறாங்க, ஒழு செய்யறாங்க. ஒழு செஞ்சுட்டு வந்து நின்று தொழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழ ஆரம்பிக்கிறாங்க, அழுகுறாங்க அழுகுறாங்க, தாடி நனையும் அளவுக்கு அழுகுறாங்க. அப்படியே இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி தொழுதுகிட்டே இருக்கிறாங்க, அழுகுறாங்க அழுகுறாங்க. எந்த அளவுக்குன்னா தரை நனைகின்ற அளவுக்கு அழுகுறாங்க. கடைசியில பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பாங்கு சொல்றதுக்காண்டி வர்றாங்க. வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுகிட்டே இருக்கின்ற அந்த செய்தியை பார்த்த உடனே, யா ரசூலல்லாஹ் கது கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வ தஅக்கர், உங்களுக்கு தான் முன்பின் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சுட்டானே யா ரசூலல்லாஹ், பிறகு ஏன் இந்த மாதிரி அழுவுறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃபலா அகுனு அப்தன் ஷகூரா, நான் ஒரு நன்றி செலுத்தக்கூடிய அடியானா நான் இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுறாங்க. இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்லி வக்திலாஃபி லைலி வன் நஹாரி லா ஆயாத்தி லிஉலில் அல்பாப். பெரிய அத்தாட்சிகள் இருக்கிறது வானம் பூமி படைப்புல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. வயலுன் லிமன் கர ஹாதியில் ஆயத்தை வலம் யதஃபக்கர். இந்த ஆயத்தை ஒரு ஆள் ஓதுறாரு, ஒரு ஆள் படிக்கிறாரு, ஒரு ஆள் தெரிஞ்சுக்கிறாரு. இந்த ஆயத்து தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த வானம் பூமியில இரவு பகல்ல கொஞ்சம் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி இருக்கு அப்படின்னு சிந்திச்சு பார்க்கலன்னு சொன்னா, அவர் சிந்தனை பெறலன்னு சொன்னா அவரின் மீது அவர் நாசமாகட்டும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க. அஷத்து ஆயத்துன் ஃபில் கிதாபில்லாஹி அலல் ஜின். இந்த ஆயத்தை நமக்கு வேணா சாதாரணமா ஓதிட்டு போயிடலாம், ஆனா குர்ஆன்ல இருக்கக்கூடிய வசனங்கள்லயே ஜின்களுக்கு கடினமான வசனம் எதுன்னு கேட்டா இந்த இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத் அப்படின்னு சொல்லக்கூடிய வசனம் தான்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப இரவு நேரத்துல எந்திரிச்சாலும் இந்த ஆயத்தை கொண்டுதான் என்ன செய்வாங்க, தங்களுடைய அந்த இரவு நேரத்தை, அதாவது பாதியில தஹஜ்ஜுக்காக எழுந்துகிற அந்த சமயத்துல இந்த வானத்தை பார்ப்பாங்க. தங்களுடைய முகத்தெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு வானத்தை பார்த்துட்டு இந்த இன்னி ஃபி ஹல்கி சமாவாதி வல் அர்லி வக்திலாஃபி லைலி வன்னஹாரி ஆயத்து வல் அப்படின்ற இந்த வசனத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுவாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஹாலா மைமூனா ரலியல்லாஹு தஆலா நாயகத்தினுடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போயிட்டு கேட்குறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் அவங்க கூட தங்கிக்கிறேன். அப்படி சின்ன பையன் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுது. பக்கத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. தஹஜ்ஜுக்காக எழுகிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களே எழுப்பி விட்டுறாங்க. எழுப்பிவிட்டா ஒளி செஞ்சுட்டு போய் தஹஜ்ஜுக்கு நின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இடது பக்கம் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா நிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கையை பிடிச்சு கொண்டு வந்து வலது பக்கம் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு இந்த ஆயத்தை இன்ன ஃபீ ஹல்கி சமாவாதி வல் அர்லி வக்திலாஃபி லைலி வ நஹார் இந்த ஆயத்தை ஓதுகிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசியா இந்த சூரா முடிகிற வரைக்கும் ஓதுவாங்க. இருநூறு ஆயத்து, அதாவது கடைசி பத்து ஆயத்து இருநூறு வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க. இதுதான் நபி ஸல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தஹஜ்ஜுடைய வழக்கமாக இருந்துச்சு. இந்த ஆயத்து கடைசி வரக்கூடிய ஆயத்துகள் மிக சிறப்பிற்குரிய ஆயத்து. எந்த அளவிற்கு என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, மன் கரா அவாஹிருல் அஷரி சூரத் ஆல இம்ரான் ஃபி லைலத்தின், ஒரு மனிதன் இந்த கடைசி பத்து ஆயத்து நூத்தி தொண்ணூறுல இருந்து இருநூறு வரைக்கும் உள்ளடைய இந்த ஆயத்தை ஒரு மனிதன் ஓதினான் என்றால் அல்லாஹு தாலா இரவு முழுக்க நின்று வணங்கிய வணக்கத்தை அல்லாஹ் வணங்கிய அந்த நபரினுடைய நன்மையை அல்லாஹு தாலா அந்த நபருக்கு கொடுக்கிறான் என்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹதீஸிலே சொல்லுவார்கள். ஆக நீமிக்கல்லாமல் அடியார்கள் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.